வணக்கம் நண்பர்களே.
ஏல அங்கட்டக்கோ மாப்பிள்ளையில நான் தான் உங்க nellaivelu பேசுறேன். இன்னைக்கு என் பக்கத்தில் யார் இருக்காங்கன்னா நம்ம சூப்பர் சிங்கர் sinkampuli மச்சான் இருக்காரு. இன்னைக்கு எங்கள் மச்சான் என்ன படிக்க போறாருன்னா பாட்டு, நம்ம இயக்குனர் நடிகருமான சேரன் அவர்கள் நடிப்பில் ஆட்டோகிராப் அப்படின்னு ஒரு அருமையான படம்ல, குடும்ப படம். அந்த படத்துலேருந்து ஒரு அருமையான பாட்டு, மலையாள பாட்டு, மனசுக்குள்ளே காதல் வந்தல்லோ வந்தல்லோ. இந்த பாட்டை எங்கள் மச்சான் அப்படி சூப்பராக படித்து இன்னொரு பட்டையை கிளப்ப போறாரு. பட்டையை கிளப்புங்கள் மச்சான்.
மனசுக்குள்ள இந்த காதல் வந்தலோ வந்தலோ வந்தலோ, தமிழ் படிக்க ஆசை வந்துச்சு வந்துச்சு வந்துச்சு, தமிழ்நாட்டுக்கு வரணும் வந்தனோ வந்தலோ, தமிழ் படிக்க ஆசை வந்தலோ வந்தலோ, காஜாப்படி வாங்கறதுக்கு வந்தலோ வந்தலோ வந்தலோ, கேரளா வந்தலோ வந்தலோ, கேரளா கப்பா சாப்பிடுக்கு வந்தலோ வந்தலோ, தமிழ் படிக்க ஆசை வந்துச்சு வந்துச்சு வந்துச்சு, தமிழ்நாட்டுக்கு போக வரலோ வரலோ வரலோ.
நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம nellaivelu social media YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பக்கத்தில் இருக்க பெல்லை டச் பண்ணுங்கள். மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சி சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது நான் உங்கள் nellaivelu மற்றும் சிங்கம் புலி.
சிங்கப்புலி.
நன்றி, வணக்கம் நண்பர்களே.